ஹாய், இங்கே பாருங்கள், இந்த மரம் எவ்வளோ ஆடிட்டுருக்குன்னு கீழே விழுகிற அளவு இருக்குது. ஏன்னா காற்று அந்தளவு அடிச்சிட்ருக்கு. மழையும் லைட்டாக தூறிட்டே தான் இருந்தது காலையிலேருந்து. காற்று இப்போ ஓவராக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த கைப்பிடி சுவர் மேலே இருக்க செடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக வேறு இருக்கா, அடி கீழே விழுந்துடும் எப்படியும். அது விழுகிறதும் இல்லாமல் உடஞ்சி மண்ணெல்லாம் வேஸ்ட்டாகி செடியுமே அழுகிடும். திருப்பியும் நம்ம வைக்கவும் முடியாது, எடுத்து நல்லாவும் வராது வச்சாலும். அதனால இந்த மழை பெய்கிற டைமை விட இந்த காற்று அதிகமாக இருக்கிற டைமு, புயல் வர டைம்லாம் நம்ம செடிங்கள்லாம் எடுத்து கீழே ஓரமாக டவுனில் வச்சிட்டோன்னா சேஃபு. அது சோம்பேறி படாமல் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு எல்லாத்தையும் அப்படியே சேஃபாக வச்ச ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா எல்லாமே கஷ்டப்பட்டு டெக்கரேட் பண்ணி வச்சது, நானே வரைஞ்சி அப்படி பண்ணதா. அதனால் இப்போது வந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுருச்சுன்னா காற்று ஓவராகி சின்ன சின்ன பாட்ஸ் வேறு. அதுவும் இல்லாமல் இது எடுத்து வைக்கிறதும் இல்லாமல் பெரியசும் நான் வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய பாட்ஸும் கை கைப்பிடி சுவர் மேலே வச்சுருக்கேன். அதையுமே எடுத்துடலான்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்காக தான் வந்தேன். ஏன்னா காற்று ஓவராக இருக்கிற டைம்லாம் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது செடிங்களுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்கேன். இதுவே நிறையா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி பார்ட்ஸுன்றதுனால கண்டிப்பாக இது கீழே விழுந்துடும். இதெல்லாம் கட் பண்ணி பெயிண்ட் பண்ணவே, பெயிண்ட் பண்ணுறது கூட பண்ணிடலாம், அந்த கட் பண்ணுறதுலாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். இல்லைன்னா அதெல்லாம் போர் அடிச்சிடும் இந்த மாதிரி பண்ணுறது. ஆல்மோஸ்ட் இந்த சுவரில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுறலான்னு தான் நினச்சேன். ஏன்னா காற்று வந்து அந்தளவாக அது சாய போகுது, வெயிட்டாக தானே இருக்கும்னு. ஆனாலுமே வேணாம், எடுத்து வச்சிடலாம். மண்ணுமே வேஸ்ட் ஆகிடும், நிறைய மண் இருக்கிறதுனால அது எப்படியும் கீழே விழுந்து சவுண்டு வரதும் இல்லாமல் மண்ணுமே அது வேஸ்ட் ஆகிடும். அடுத்தது இந்த சைடு ஃபுல்லுமே சுவர் மேலே தான் வச்சுருக்கேன் எல்லா பிளான்ட்ஸுமே. ஏன்னா கீழே வச்சேன்னா எலி வந்து ரொம்ப தொல்லை பண்ணும். அதனால இப்படி பண்ணி வச்சுருக்கேன் நான். முடிஞ்ச வரை எல்லாத்தையுமே எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டேன். மேலே எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டேன். அந்த சுவரு அந்த சுவரும் கொஞ்சம் க்ளீன் ஆகும்ல மழை பெய்கிற டைமு, அதனாலேயே இறக்கி வச்சுட்டேன். நிறையா மண் படிஞ்சு இந்த மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே இறக்கி வச்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் செம்ம வெயிட்டான பிளான்ட்டு, விழுந்துச்சு அப்படின்னா ரொம்ப மோசமாயிடும். அவ்வளோதான். Thank you.